WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் வழிகாட்டுதலுடன் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் trichy தொகுதியில் நான் போட்டியிட உள்ளேன். இந்த வாய்ப்பை அளித்த எங்கள் இயக்க தந்தை தலைவர் vaiko அவர்களுக்கும், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடிமட்ட தொண்டன் முதல் இயக்கத்தின் முக்கிய நிர்வாகிகள் அனைவர்களுக்கும் மற்றும் கூட்டணியின் தலைமை தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கும் நான் முதலில் என் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு நேரடி அரசியலுக்கு வந்து கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆனால் நானே ஒரு வேட்பாளராக போட்டியிடுவது இதுவே என்னுடைய முதல் முறை. அன்று வேட்பாளர் அறிவிக்கப்பட்டவுடன் என்னிடம் பலர் கேட்டார்கள், என்ன நினைக்கிறீங்க நீங்கள் இந்த நேரத்தில்னு. அப்போ நான் சொன்ன, நான் ஒரே வருஷம் ஒரே மனசுலேருந்து அப்படியே நான் சொன்னேன். நான் பெரிய உத்வேகமோ ஒரு மகிழ்ச்சியோ கிடையாது, வருத்தமோ கிடையாது. அதே வேளையில் இறைவன் ஆசியுடன் trichy நாடாளுமன்ற தொகுதியை சார்ந்த மக்களின் ஆதரவுடன் என்னை வெற்றி பெற வைத்தால் நான் ஆற்ற வேண்டிய கடமை இந்த தொகுதி மக்களின் எதிர்பார்ப்புகளை எங்கள் கூட்டணி இயக்கத்தை சார்ந்த எங்கள் கூட்டணி இயக்கத்தை சார்ந்த அனைவரின் எதிர்பார்ப்பையும் இந்த தொகுதி மக்களின் எதிர்பார்ப்புகளையும் அனைத்துமே நான் பூர்த்தி செய்ய வேண்டுமே என்ற கடமை, அந்த வேலை பளு, அதை நினைத்துதான் நான் மிகவும் கவலைப்படுகிறேன். முடிந்து மட்டும் எனக்கு அந்த வாய்ப்பு அளிக்கப்பட்டால் முடிந்து மட்டும் நான் என் சக்திக்கு மீறி நான் செயல்படுவேன் என்று நான் அன்று கூறினேன். நான் இன்று வந்து முதல் கட்டமாக இங்கே வந்து கூட்டணி தலைமை திராவிட முன்னேற்ற கழகத்தின் முக்கிய தலைவர்கள், குறிப்பாக அமைச்சர் நேரு அவர்களையும் தம்பி சகோதரர் மகேஷ் பொய்யாமொழி அவர்களையும், மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் ரகுபதி அவர்களையும், மற்றபடி இந்த தொகுதியில் உள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், பொது உடைமை இயக்கத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர், இந்த எங்கள் கூட்டணியில் உள்ள அனைத்து இயக்கங்களின் முக்கிய தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் அனைவரையும் சந்தித்து இந்த நடைபெறவிருக்கின்ற இந்த தேர்தலில் எனக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும், வெற்றி பெற உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை என வேண்டி கேட்டுக்கொள்ளப் போகிறேன். பத்திரிகை நண்பர்கள் நீங்க இத்தனை பேர் வந்திருக்கிறீங்க. அடுத்து இனி ஒரு 20 நாட்களுக்கு மேலாக தேர்தல் பரப்புரை. இந்த ஜனங்களுக்கு போய் சேர வேண்டிய விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள், குறிப்பாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்தியா கூட்டணியின் தேர்தல் வாக்குறுதிகளை நேற்று சொல்லியிருந்தார். முக்கியமான விஷயங்கள், பல விஷயங்கள், குறிப்பா மாநில சுயாட்சி அதை வலியுறுத்துகின்ற வகையில் அரசியலமைப்பு சட்டத்தில் சில மாற்றங்கள், மாநில அரசுக்கு தொடர்ந்து இடையூறாக செயல்படும் ஆளுநரின் அதிகாரத்தை கட்டுப்படுத்தும் வகையில் புதிய சட்ட திருத்தங்கள், அதே வேளையில் உங்களுக்கு நீட்டுக்கு ஒரு விதிவிலக்கு, நீட்டை அப்புறப்படுத்த ஒரு சட்ட திருத்தம், அதே வேளையில் சிறுபான்மையினருக்கு அவர்களின் உரிமையை பறிக்கும் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், குடியுரிமை திருத்தச் சட்டத்தை அதையும் விளக்கும் விதமாக புதிய சட்டத்தை நிறைவேற்றுவதும், பொது சிவில் சட்டம் அதை அமல்படுத்தாமல் அதை நிறுத்தி வைக்கும் ஒரு புதிய சட்டங்களையும், அதே வேளையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ் மொழியை வழக்காடு மொழியாக ஆக்க வேண்டும் என அதுக்குண்டான சட்டங்களையும், இன்னும் மற்றொரு முக்கியமான விஷயம் என்னன்னா பெட்ரோல் டீசல் விலை. பெட்ரோல் வந்து லிட்டருக்கு லிட்டர் 75 ரூபாயும், டீசல் லிட்டர் 65 ரூபாயும், சமையல் எரிவாயு குக்கிங் கேஸ் சிலிண்டர் அது 500 ரூபாயாக மாற்றப்படும். இந்தியா கூட்டணி ஆட்சி ஏற்றவுடன் இந்த பெட்ரோல் டீசல் சமையல் எரிவாயு சிலிண்டர் விலைகளை குறைப்போம் குறைப்போம் என முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டில் மாத்திரம் கிடையாது, இந்தியா முழுவதும் எல்லா பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள், எல்லா பொருட்களுடைய விலையை இன்னைக்கு கூடி போச்சு. அதுக்கு முக்கிய காரணம் பெட்ரோல் டீசல் விலை உயர்வு தான். இவங்க ஆட்சிக்கு, பாஜக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி 2014ஆம் ஆண்டு பெட்ரோலுடைய விலை 72 ரூபாய் லிட்டருக்கு இருந்தது, டீசல் விலை 55 ரூபாய்க்கு இருந்தது. ஏத்துனாங்க. எதுக்கு ஏத்துனாங்க கேட்டாங்கன்னா, சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெயுடைய விலை ஏறி போச்சு, பீப்பா $100 மேலே போயிருச்சுன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு கிட்டத்தட்ட $80 கீழே வந்துருச்சு. அதுவும் நம்ம வாங்குற கச்சா எண்ணெய் எங்கிருந்து வாங்குறோம்? ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குறோம். கிட்டத்தட்ட பீப்பா $70 கீழே வந்துருச்சு. கிட்டத்தட்ட 30 விழுக்காடு குறைஞ்சிருக்கு. ஆனா இவங்க தேர்தலுக்காண்டி இன்னைக்கு பாஜக ஆட்சி என்ன சொல்லி குறைச்சிருக்காங்க. கேஸ் சிலிண்டர் 100 ரூபா குறைச்சிருக்கிறாங்க. முதலமைச்சர் மாத்திரம் கிடையாது, இந்தியா கூட்டணியின் தேர்தல் வாக்குறுதி அப்படிதான். பெட்ரோல் டீசல் விலை 75 5 55 ஆகவும் 65 ஆகவும், சமையல் எரிவாயு குக்கிங் கேஸ் சிலிண்டரும் 500 ரூபாய் குறைக்கதான் சொல்லியிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு வரவேற்பு, மக்களிடையே குறிப்பாக தாய்மார்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை ஏற்படுத்தும். தமிழ்நாட்டு மட்டுமல்லாது இந்தியா முழுவதும் இந்த தேர்தல் அறிக்கை இதுதான் எங்களுடைய ஹீரோ. கண்டிப்பாக நாங்கள் ஒரு முழுமையான வெற்றி கண்டிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு 39க்கு 39 நீங்கள் இந்தியா முழுவதும் மிகப்பெரிய வெற்றியை நாங்கள் அடைவோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு ஏற்பட்டுள்ளது இந்த தேர்தல் அறிக்கையால்.
முதன்மை செயலாளராக பொறுப்பேற்று 3 ஆண்டுகள் மேல ஆயிடுச்சு சார். இப்போ இங்கே கிரவுண்டில் நீங்கள் ஸ்டடி பண்ணது முக்கியமாக மத்திய அரசுலையும் சரி மாநில அரசுலையும் சரி, நீங்கள் கிரவுண்டில் முக்கியமாக ஸ்டடி பண்ணது என்ன சார்? உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன முக்கியமானது? எதை மாற்றணும்னு நீங்கள் விரும்புறீங்க?
முக்கியமான பிரச்சனை பார்க்கும்போது நம்ம ஆட்சிக்கு வந்து நீங்கள் 3 வருஷமாக சொல்கிறீங்க. 3 வருஷங்கிற போது முதல்ல அந்த கோவிடோடைய முதல்நிலை ரெண்டாவது நிலை தாண்டி தான் நம்ம ஆட்சி அமைக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஏகப்பட்ட சவால்கள், அதில் வந்து மீண்டு தமிழ்நாடு வந்தது. குறிப்பாக பொறுத்த வரைக்கும் அது வந்ததுக்கப்புறம் பொறுத்த வரைக்கும் எனக்கு மிகப்பெரிய சவால் நிதிநிலை நெருக்கடி. நிதிநிலை நெருக்கடி பொறுத்த வரைக்கும் அந்த நிதிநிலைக்கு நெருக்கடி இருந்த போதிலும் நம்மளுடைய தமிழக அரசாங்கம் குறிப்பிட்டு சொல்லணும்னா நம்மளுடைய முதலமைச்சர் அவருடைய சிறப்பான செயல்பாட்டால் தேர்தல் வாக்குறுதியை முக்கியமான வாக்குறுதியை நிறைவேற்றியிருக்கிறாங்க. நீங்கள் பத்திரிகையாளர் நீங்களே சொல்லுவீங்க, பல இடங்களை கேள்வி கேட்டிருக்கிறீங்க. மகளிர் உதவித்தொகை செய்ய முடியாது, செய்யறதுக்கு உண்டான இது கிடையாது, நிதிநிலை நெருக்கடி இருக்கிற நேரத்தில் கண்டிப்பாக முடியாது. எதிர்கட்சிக்காரங்க நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் அதை செஞ்சு காமிச்சிருக்கிறார். கிட்டத்தட்ட இன்னைக்கு 1,15,00,000 பெண்களுக்கு, குடும்பத் தலைவர்களுக்கு, ஏழை குடும்பத் தலைவர்களுக்கு இன்னைக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. பெண்கள் புதுமை பெண் திட்டம், புதுமை பெண் திட்டத்தினால பெண்களுக்கு வந்து ஏழை அரசு பள்ளியில் படிக்கிற ஏழை மாணவிகளுக்கு வந்து மாதம் 1000 ரூபாய், அதே மாதிரி அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கும் அவங்களுக்கும் உயர்கல்வி அந்த ஊக்குவிக்கிறதுக்காண்டி மாதம் 1000 ரூபாய்ங்கிற அந்த திட்டம், இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், இது மாதிரி சிறப்பான திட்டங்கள். சில மாதங்களுக்கு முன்பு குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட், அதாவது உலக முதலீட்டாளர்கள் உடைய மாநாடு நடத்தி கிட்டத்தட்ட 9 லட்சம் கோடிக்கு மேலான அந்நிய முதலீடுகள் இங்கே தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கான சூழ்நிலை உருவாக்கி இருக்கிறாங்க. அதனால் கிட்டத்தட்ட 30 லட்சம் புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த மாதிரி நான் பார்த்த வரைக்கும். ஆனால் அதே வேளையில் கடுமையான நிதி நெருக்கடி, சமீபத்தில் உங்களுக்கு மிச்சாங் புயல்னால சென்னையில் இருக்கிற பாதிப்பு, தென் மாவட்டங்களில் குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தில் நடந்த பாதிப்பு, ஒட்டுமொத்தமாக 37,000 கோடி நமக்கு தனிநபர் சொத்துங்களும் சரி அரசாங்க சொத்துங்களும் சரி இழப்புன்னு சொன்னாங்க. அது ஒன்றிய அரசை சார்ந்த குழு இங்கே வந்து பார்த்துட்டு போன சொன்னாங்க. நாங்கள் சில வாரங்களில் நாங்கள் நிதி கொடுப்போம்னு சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் ஒரு ரூபா கொடுக்கல. சென்னையில் நடக்கிற மெட்ரோ ரயிலின் 2ஆம் பாகம் எக்ஸ்பான்ஷன் 2, அதுக்கு பொறுத்த வரைக்கும் என்னன்னா கிட்டத்தட்ட 63,000 கோடி அந்த திட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க, செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க.
அதுக்கு பொறுத்த நிதியை கொடுக்கல. போன வருஷம் இந்த வருஷம் நடப்பு வருஷத்துக்கு அந்த அந்த வேலையில் வந்து ஏதோ தொய்வு ஏற்பட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்மளுடைய தமிழக அரசு அதுக்கு 9,000 கோடி கொடுத்துருக்குறாங்க. அடுத்த வருஷம் கிட்டத்தட்ட அதுக்கு 12,000 நிதியை ஒதுக்கி இருக்கிறாங்க. இந்த மாதிரி பல்வேறு நிதி நெருக்கடி மாதிரி ஒன்றிய அரசுடைய பங்களிப்பு எதுவும் இல்லாமல் தமிழக அரசு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஒன்றிய அரசோட பங்களிப்பு இருந்து நீ பண்ணியிருந்தாலும் இனியும் நல்லா செஞ்சிருக்கலாங்கிறத என்னுடைய. ஏன்னா நிறைய நீங்கள் சொல்கிறீங்களே தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் போகிறீங்க செய்கிறீங்க. நான் பார்க்கும்போது கிராமங்கள்லையும் நகரங்கள்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய அங்கங்கே இருக்குது. அரசாங்கம் தமிழக அரசு முடிஞ்ச வரைக்கும் செய்கிறாங்க. ஆனால் இந்த ஒன்றிய அரசாங்களுடைய ஒத்துழைப்பு இருந்து போதிய நிதியை அவங்க ஒதுக்கி இருந்தாங்கன்னா இனியும் சிறப்பாக நம்ம செஞ்சிருக்க முடியும். அதனால தான் இந்த தேர்தல் முக்கியமான தேர்தல். 2024 தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், ஒன்றியத்தில் ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. நீ மாற்றம் வந்தால் கண்டிப்பாக நீ தமிழகம் இனியும் சிறப்பாக இருக்கும்.
பிஜேபியில் இருக்க
மக்களுக்கு என்ன சார் சொல்ல வரீங்க?
யாருங்க?
திருச்சி மக்களுக்கு, திருச்சியில் நீங்க போட்டி போடுறீங்க, வெற்றி பெற்றால் முக்கியமா செய்யக்கூடிய பணி என்ன சார்?
ஆமாம், முக்கியமாக சொல்ல போனோன்னா அதாவது வந்து 6 சட்டமன்ற தொகுதியில் இருக்கு எங்கள் திருச்சியில் பொறுத்த வரைக்கும். குறிப்பாக வந்து இங்கே ஏர்போர்ட் இங்கே இருக்கிறோமோ, ஏர்போர்ட்டில் தான் இங்கே இருக்கிறோம். நம்ம புதிய ஏர்போர்ட்டை திறந்து மாதங்களாச்சு, ஆனால் இன்றைக்கும் செயல்பாட்டுக்கு வரல. நான் கேட்ட வரைக்கும் இனியும் பல மாதம் ஆயிடுச்சு இருக்காங்க அவன் சொல்லியிருக்கிறாங்க. மதுரை எய்ம்ஸ் பொறுத்த வரைக்கும் 2015 திட்டத்தை அறிவிச்சாங்க, 2019 அடிக்கல் நாட்டாங்க, இனி வரைக்கும் ஒன்றும் பண்ணலை. அதே மாதிரி தான் இங்கே என்ன சொல்கிறேன்னா, ஏர்போர்ட்டை திறந்து பல மாதம் ஆகியும் இங்கே வந்து அந்த ஏர்போர்ட் புதிய ஏர்போர்ட் செயல்பாட்டுக்கு வரல. அங்கே இருக்கிற ஏர்போர்ட் பில்டிங்கை கட்டியாச்சு, ஆனால் ஓடுதளம் ஏர்போர்ட் ரன்வே பொறுத்த வரைக்கும் எந்த வித இது எக்ஸ்பென்ஷன் எந்த வேலையும் நடக்கலை. இங்கே பெரிய ஃப்ளைட்ஸ் புது அடுத்து பொறுத்த வரைக்கும் ஏர்போர்ட்டை கட்டினாலுமே இன்றைக்கி அங்கே நம்ம ஃப்ளைட்ஸ் பொறுத்த வரைக்கும் அதோடைய சேவைகள் நிறைய கூட்டணும். நமக்கு இங்கே ஃப்ளைட்டோடைய இது எண்ணிக்கையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி, சேவைகள் ரொம்ப கம்மி, விமான சேவைகள் திருச்சிக்கு ரொம்ப கம்மி, அதையும் கூட்டணும். ரெண்டாவது பொறுத்த வரைக்கும் அடுத்து வந்து பொறுத்த வரைக்கும் இங்கே திருச்சி நகருக்கு பொறுத்த வரைக்கும் ஐஐடி போன்ற ஐஐஎம் போன்ற அந்த உயர்கல்வி அந்த சிறப்பான அந்த கல்வி அதில் வந்து நிறுவனங்கள் இங்கே கொண்டு வரதுக்கு உண்டான ஏற்பாடுகள் நம்ம செய்யணுங்கிறது என்னுடைய எண்ணம். அது அடுத்து திருச்சி இந்த தொகுதி நாடாளுமன்ற தொகுதியை உள்ளடக்கிய நகரங்களில் பொறுத்த வரைக்கும் இருக்க கட்டமைப்புகளை சீர்படுத்தணுங்கிறது என்னுடைய எண்ணம். அதில் வந்து போக்குவரத்து நெரிசலை குறைக்கிறதுக்கு உண்டான மேம்பாலங்கள், சாலை வசதிகள், அதே நேரம் சில நகரங்களை பொறுத்த வரைக்கும் அங்கே பஸ் ஸ்டாண்டு பொறுத்த வரைக்கும் மற்ற நகரங்கள் புதுக்கோட்டை போன்ற நகரங்களை பொறுத்த வரைக்கும் இனியும் பார்த்தீங்கன்னா போக்குவரத்து நெரிசல் அந்த பஸ் ஸ்டாண்டு பொறுத்த வரைக்கும் இனியும் அதை விரிவுபடுத்தலாம், வேறு இடத்துல வைக்கலாம். அந்த மாதிரி கட்டமைப்பை சீர்படுத்தக்கூடிய நல்வழிப்படுத்தக்கூடிய சில திட்டங்களை கொண்டு வரலாம். இன்னொன்று என்னென்னா முக்கியமாக விவசாயிகள் புதுக்கோட்டை மாவட்டத்தில் பொறுத்த வரைக்கும் அங்கே குண்டார் காவேரி இணைப்பு திட்டம் அது வந்து கிட்டத்தட்ட 40-50 வருஷமாக பெண்டிங் இருக்குது அந்த திட்டம். அந்த திட்டத்தை பற்றி செயல்படுத்தினா புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிற விவசாயிகளுக்கு ரொம்ப பலனாக இருக்கும். அதே மாதிரி இங்கே திருச்சியில் இருக்கிற பொன்மலை ரயில்வே அந்த அந்த யார்டு பொறுத்த வரைக்கும் அதுவுமே பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி சிறப்பான முறையில் இல்லை. அங்கே வந்து இனியும் இப்போ மெட்ரோ ரயிலுக்கு வந்து நிறைய வந்து தயார் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அந்த கோச்சஸ் தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அதை வந்து நம்மளுடைய திருச்சி பொன்மலையில் வந்து அந்த அந்த ரயில்வே அந்த தொழிற்சாலையில் வந்து அந்த இதெல்லாம் பண்ணிங்கன்னா லோக்கல் இங்கே வேலை வாய்ப்புகளை கூட இங்கே இருக்கிற மற்ற ஆன்சிலரி இண்டஸ்ட்ரீஸ் அந்த சிறு குறு மற்ற தொழிற்சாலைகளுக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கணுடையது என்னுடைய எண்ணம். அதே மாதிரி பிஹெச்இஎலும் பொறுத்த வரைக்கும் இங்கே ரொம்ப வந்து இன்றைக்கி நெகட்டிவ்ல இருக்குது. அவ்வளோ தூரம் வந்து ஒரு ஒரு முன்னாடி மாதிரி கிடையாது.
நிறைய பேர் வேலையை விட்டு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நிறைய பேர் புதுசாக முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பிஹெச்ல நம்பி கிட்டத்தட்ட 1000த்துக்கு மேற்பட்ட தொழிற்சாலைகள் இருந்தது. இன்றைக்கி அவங்களுக்கு போதிய வேலைகள் கிடைக்காதனால அந்த தொழிற்சாலை மூடிட்டு இருக்கிறாங்க. அது பிஹெச்இஎல்லை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் ஒரு சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம உருவாக்கணும். அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு இது வந்து எனக்கு மேம்போக்க தெரிஞ்ச சில விஷயங்கள். ஆனால் நான் பிரச்சாரம் செய்யும் போது ஒவ்வொரு தொகுதி அங்கே இருக்கிற மக்கள்கள், குறிப்பாக தொழில் செய்கிறவங்க, தொழில் முனைவோர்கள், தொழில் செய்கிறவங்க, விவசாயிகள், நீங்கள் இளைஞர்கள், அவங்ககிட்ட கேட்கும்போது நான் வந்து கேட்க போகிறேன். நான் வந்து இப்போது உங்கள் பகுதியில் எந்த உங்கள் பகுதியில் முக்கியமான நீங்கள் என்ன நடத்தணும்னு என்ன கொண்டு வந்தால் உங்களுடைய தொகுதி நீ சிறப்பு நினைக்கிறேன்னு கேட்டு அந்த அந்த அதை உள்வாங்கிட்டு அடுத்து எப்படி அதே வேலையில் இன்னொன்று சொல்லிடுறேன். நான் எது செய்ய முடியாது, சாத்தியப்படாத, நான் சாத்தியப்படாதான் சொல்ல போகிறேன். முயற்சி செய்வேன்னு சொல்ல, நான் பண்ணிடுவேன்னு சொல்ல போகிறதில்ல. எது செய்ய முடியுமோ கண்டிப்பாக நான் செஞ்சு கொடுப்பேன் நான் சொல்ல போகிறேன். நான்
ஆனா இப்ப திருச்சி வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கீங்க,
தென்னிந்தியாவில் சில இடங்கள்ல மட்டும்தான்.
ஒரு வருஷம்
உங்களுக்கு வாழ்த்துக்கள். திருச்சி மாவட்டம் சாராதவர் அப்படின்னு எதிர்கட்சிகள் பிரச்சாரம் பண்ண போறாங்க, அதை நீங்க எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
அதாவது வந்து நீங்கள் திருச்சிங்கிறது தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு ஊர் தான், ஒரு தொகுதி தான். நான் வந்து எல்லா ஊருக்கும் நான் சமமானவன் தான். ஏன்னா என்ன இங்கே நான் போட்டி போடுறேன்னா கன்னியாகுமரி முதல் சென்னையில் வரைக்கும் இருக்கிற என்னுடைய மதிமுக தொண்டர்கள் அவங்க நிதி வசூல் பண்ணி தான் இங்கே நிற்க வச்சிருக்கிறாங்க. இங்கே இந்த தேர்தல் வேலையில பொறுத்த வரைக்கும் எல்லாரும் என்ன நான் பொறுத்த வரைக்கும் திருச்சிக்கு மாத்திரம் கிடையாது, தமிழ்நாடு இருக்க அத்தனை மக்களுக்கும், அத்தனை கோடிக்கணக்கான மக்களுக்கும் நான் கடமைப்பட்டவன் தான். எங்களுக்கு கிடைத்த ஒரே ஒரு வாய்ப்பு, நீங்கள் சொல்கிற மாதிரி இன்னும் 2-3 சீட்டு கிடச்சி வச்சுக்கோங்களேன், வேற எங்கேயோட நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொடுத்த ஒரு வாய்ப்பு எங்கள் கட்சிக்கார இயக்கத்தோழர் எல்லாருமே நீங்கள் தான் நிற்கணும்னு சொல்லி வலியுறுத்தி நிற்க வச்சிருக்கிறாங்க. அதே வேளை திருச்சி மக்களுக்கு மாத்திரம் கிடையாது, தமிழ்நாட்டுக்கு அத்தனை பேருக்கும் நான் கடமைப்பட்டவனாக இருக்கிறேன் நான். அதே வேளையில் முதல் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டின்னு சொல்லுவாங்க, ப்ரையாரிட்டி வைஸ் நீங்கள் இது பண்ணும்போது திருச்சி கண்டிப்பாக திருச்சி தொகுதிக்கு சார்ந்த மக்களுக்கு நான் என்னென்ன செய்யணும் அதை சொன்னேன் இல்லையா. அங்கே இங்கே இருக்கிற மக்களுடைய நீண்டகால கோரிக்கைகள், குறிப்பாக என்ன சொன்னால் ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிறோம். ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கும்போது முக்கியமான அமைச்சர்கள் இந்த தொகுதியில் சார்ந்தவங்களாக இருக்கிறாங்க. அவங்கள வச்சுக்கிட்டு நான் முக்கியமாக இந்த தொகுதி மக்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை கண்டிப்பாக நான் செய்வேன்.
சின்னம் தொடர்பா என்ன சொல்லியிருக்காங்க சார்?
மற்றொரு விமர்சனம் உங்களை மேல
சின்னம்.
தேர்தல் ஆணையம் எலெக்ஷன் கமிஷன் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இந்த வெள்ளிக்கிழமை ஒரு பதில் சொல்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் பம்பரசுனத்தில் நிற்கிறதுக்கு உண்டான எல்லா முயற்சியும் நாங்கள் எடுத்திருக்கிறோம். எங்கள் தலைவர் எடுத்திருக்கிறார், vaiko எடுத்திருக்கிறார். ஒருவேளை பம்பரசுனம் கிடைக்காத பட்சத்திலாம் எங்களுடைய அந்த பொதுவான மற்ற சிம்பிள்ஸ் இருக்காங்க, உங்களுக்கு அந்த ஓப்பன் கேட்டகரியில் சில சிம்பிள்ஸ் வச்சிருக்காங்க, அதில் ஏதோ ஒன்று அப்ளை பண்ணி நாங்கள் வாங்கி நாங்கள் அதில் நாங்கள் போட்டி போடுவோம்.
ஆனா இப்ப உங்க மேல வைக்கக்கூடிய மற்றொரு விமர்சனம் என்னன்னா, ஒரு சிகரெட் கம்பெனி நடத்துறவர் தான் வந்து நாட்டு மேல அக்கறையா இருப்பாரா அப்படின்னு ஒரு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இல்லை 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 தோழர் எல்லாம் ஆத்திரப்படாதீங்க.
அதுக்கு நீங்க என்ன மாதிரி?
பத்திரிகை நண்பர் அவருடைய கேள்வி கேட்கிறாரு. கேள்வி கேட்டு இல்லை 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 தப்பு. பத்திரிகைக்காரங்க கேட்கறவங்க கேட்கறதுக்கு உரிமை இருக்கு, பதில் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. நம்ம எரிச்சல் படக்கூடாது. அவருடைய கேள்வியுடைய நோக்கம் எல்லாருக்கும் தெரியும், இங்க இருக்க பத்திரிகை நண்பர்களும் தெரியும். நான் பதில் சொல்றேன். நான் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஐடிசி டிஸ்ட்ரிபியூட்டராக வந்து நான் இருந்தது வந்து கிடையாது. நான் பினாமி பேர் நடத்தலை, என் பேரில் தான் நடத்துனேன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, புரியுதுங்களா? 2000லேருந்து 2016 வரைக்கும் நடந்த 16 வருஷம் இருந்தேன். உங்களை மாதிரி நபர்கள் வந்து சொல்கிறதுனால எப்படி மதுவை எதிர்த்து போராடுற vaiko எப்படி அவருடைய மகன் வந்து ஒரு விநியோகஸ்தராக இருக்கிறது, ஒரு சிகரெட் புகையிலை பொருள் விற்கிற ஒரு விநியோகஸ்தராக இருக்கிறாரே, அது வந்து எப்படி மாரலி கரெக்டாங்கிறத கேட்டதுக்காண்டி நான் நடத்தின அந்த ஒரே தொழிலை நான் ராஜினாமா செஞ்சேன். நான் ராஜினாமா செஞ்சு கிட்டத்தட்ட 7 வருஷம் இந்த அரசு இந்த அரசியல்னால நாங்கள் இழந்தது ஜாஸ்தி, எங்கள் குடும்பம் இழந்தது ஜாஸ்தி, எங்கள் தந்தையார் இழந்தது ஜாஸ்தி, நான் இழந்தது ஜாஸ்தி. புரியுதுங்களா? அந்த நடத்துகிற அந்த ஒரே தொழிலை நான் 7 வருஷத்துக்கு முன்னாடி நான் ராஜினாமா பண்ணேன். நான் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதே நேரத்தில் ஐடிசிங்கிறது வந்து சிகரெட் மாத்திரம் கிடையாது. அதில் வந்து அதில் 100 அதை கிட்டத்தட்ட அந்த விற்கிற பொருட்கள் ஒரு 5% பொருட்கள் அந்த புகையிலை பொருட்கள் இருக்காங்க. அதை நியாயப்படுத்தல நான், தவறு தான். புகையிலை எப்படி மது நாட்டுக்கு கேடோ புகையிலை நாட்டுக்கு கேடு. எனக்கு கிடைச்ச ஒரு தொழில் அது நான் நடத்தினேன். நான் 16 வருஷம் உழைச்சி ஏன் பேரில் நடத்தினேன் நான். அது நான் தமிழ்நாடு முழுவதும் கிடையாது. தமிழ்நாட்டில் தென்காசிங்கிற ஒரு மாவட்டம் 200 டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்காங்க. அந்த 200 டிஸ்ட்ரிபியூட்டர் நானும் ஒருத்தனாக இருந்தேன். அதுவும் அரசியலுக்காண்டி நான் அப்போ நான் செய்யும் இந்த குற்றச்சாட்டு வரும்போது என் மனசுக்குள்ள ஒரு நெருடல் இருந்தது. அப்போ நம்ம நீங்கள் நியாயமாக பண்ணுறீங்க, உங்கள் முதல் போட்டு நீங்கள் நடத்துறீங்க தொழில், 1000 குற்றச்சாட்டு சொல்லுவாங்க, இது நியாயமான முறை, எதுக்கு நீங்கள் அடுத்தவங்களுக்காண்டி இதை ராஜினாமா பண்ணுறீங்கன்னு சொன்னாங்க. ஆனால் நான் சொன்னேன், நான் ஒருபோதும் மதுவை எதிர்த்து போராடுறோம். இந்த நேரத்தில் இதுவும் மக்களுக்கு கேடு தான். இதில் நானும் ஒரு பங்கு, நான் டிஸ்ட்ரிபியூட்டர் தயாரிக்கிறவங்க கிடையாது. எனக்கு நான் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் இருந்தாலும் இதில் வந்து நம்ம வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அன்றைக்கி ராஜினாமா பண்ணேன். சரிங்களா? சரி.
மதியானம் 2:30 மணிக்கு பார்க்கலாம்.
முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் வீட்டுல ரைடு போயிட்டு இருக்கு. அவங்க கூட்டணியில இருந்தப்ப வரையும் ரைடு வரல. இப்ப கூட்டணியில இருந்து வெளில வந்தப்ப ரைடு.
ரெய்டுங்கிறது இன்கம் டேக்ஸ் ரெய்டுங்களா இல்லை டிடிஎஸ்சி இடி இருக்கு? அதாவது வந்து இன்னைக்கு இன்கம் டேக்ஸ், அமலாக்கத்துறை, இவங்கெல்லாம் சிபிஐ, இவங்கெல்லாம் பொறுத்தவரை பாஜகவுடைய கைப்பாவைகளாக இருக்கிறாங்க. இன்னைக்கு இந்தியா முழுவதும் பாஜகவை சார்ந்த அமைச்சர்களோ நாடாளுமன்ற உறுப்பினர்களோ யாரும் எங்கே ரெய்டு போன மாதிரி தெரியல. குறிப்பாக பாஜக எதிர்க்கிற இயக்கங்கள் யாராக இருந்தாலும் சரி அவங்க எதிர்க்கிறாங்க. அதிமுக பொறுத்த வரைக்கும் முன்னாள் கூட்டணி, இப்போ கூட்டணியில் கிடையாது, அவங்க எதிர்க்கிறாங்க. அதனால மூட போயிருக்கலாம். பட் அதை வந்து முழு விவரங்கள் தெரியல, நான் பார்த்த பிறகு சொல்லலாம்.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418 809 324 இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.